Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு ரெசிபி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-20 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கட்டி பெரிய பூண்டு வந்து ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உரிச்சு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் பூண்டு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ஸோ அப்போ அந்த வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது நல்லா வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை பார்த்தீங்கன்னா அப்படி கம கமன் வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ ஓரளவுக்கு இப்போ தக்காளி லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்குற டைம்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பத்த தேங்காவை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லும் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி வெங்காயம் பூண்டு இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சி பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறது இல்லை, சும்மா கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் தேங்காய் கூட சேர்த்து அரைச்சி நீங்கள் சேர்க்கும் போது இந்த வெந்தய குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸில் வேணால் பின் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்குவோம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா அந்த கலருமே நல்லா உங்களுக்கு பிரைட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். உங்களோட புளிப்பு எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் புளிப்பு ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துட்டு இதையுமே நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மூடி போட்டுட்டு இது நல்லா கொதிச்சு உங்களுக்கு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வரட்டும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். இன்னும் நம்ம தேங்காய் வந்து சேர்க்கலை, இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் இது கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சதை சேர்க்கணும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், இது நல்லா கொதிச்சு அந்த வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைமில் தேங்காவை அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு அதுவுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி இலை இருந்ததுனால மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மல்லி இலை அவசியம் அப்படின்னு கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை மறுபடியும் உருவிட்டு சேருங்க, இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடி போட்டுட்டோம் அப்படின்னா மூடி போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிருங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையும் செம்மையாக இருக்கும். ஸோ இதுக்கு தாளிப்பு அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாளிப்பு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு முதலே நம்ம வந்து வெந்தயம்லாம் பொரிச்சு தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இருந்தாலுமே லாஸ்ட்டில் தாளித்து கொட்டும் போது இன்னும் நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் வெந்தயம் வந்து சேர்க்கலை. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அது கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி சேர்த்துட்டு இது கூட நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா தாளிப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரும் இல்லையா, நல்லா கடுகெல்லாம் வெடித்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துட்டோம். தாளிப்பு சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி. ஸோ இதோட டேஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது உங்களோட சாய்ஸஸ் தான். பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.